பல்வேறு காலகட்டங்களில் பூமியில் கிடைத்திருந்ததோட இதற்கு முதல்ல நீங்கள் கேள்விப்படாத பல தொல்லியல் கண்டுபிடிப்புகளை இதற்கு முதல் நான் அப்லோட் செய்த காணொலியில் பார்த்துருப்பீங்க. அதோட தொடர்ச்சியான அடுத்த பாகம் பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பூமியோட ரொம்பவே பழமையான மரக்கட்டுமானமாக சொல்லப்படும் ஒரு பொருளை தொல்லியல் ஆய்வாளர்கள் அண்மையில் தான் கண்டுபிடித்திருந்தனர். அதாவது 7200 வருடங்களுக்கு முன்னாடி மனிதர்களால் உருவாக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்ட இந்த மரக்கட்டுமானம் தற்போதைய செக் குடியரசு உள்ள ஒரு இடத்தில் பல வருடங்களாக தண்ணிக்கடியில் புதைந்திருப்பது கண்டுபிடிக்கப்படுகின்றது. இந்த கட்டுமானம் நியோலித்திக் கால பகுதிகளில் வாழ்ந்த விவசாயிகளினால் விவசாய தேவைக்காக உருவாக்கப்பட்ட கிணறாக இருக்கலாம் என்றும் நம்பப்படுகின்றதாம். 2018 பொஹீமியா மற்றும் மொராவியா பகுதிகளில் நிர்மாண பணிகளில் ஈடுபட்டவர்களால் தான் தற்செயலாக இது இருப்பது தெரிய வருகின்றது. ஓக் மரத்தின் அடிக்கட்டையை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டதோட இதற்கான ஓக் மரம் கிமு 5255 ஆண்டுகளுக்கு முன்பு வெட்டப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதும், கட்டுமானத்தின் 4 மூலைக்கும் மரத்தூண்கள் நடப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளதோட ஒவ்வொன்றும் 55 அங்குல உயரமும் 32க்கு 32 என்ற பரப்பையும் கொண்டிருந்தது. இந்த கட்டுமானம் கண்டுபிடிக்கப்பட முன்பு மனித இனத்தை பொறுத்த வரைக்கும் பிரோன்ஸ் ஏஜ் கால பகுதிகளில் இல்லைனா ரோமானியர்களின் ஆட்சி காலத்தின் போதுதான் இப்படிப்பட்ட கிணறுகளை மனிதர்கள் உருவாக்கி இருப்பதாக நம்பப்பட்டது. ஆனால் இது கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு நியோலித்திக் மனிதனின் காலத்திலேயே இந்த மாதிரியான கட்டுமானங்கள் பயன்பாட்டில் இருந்து வந்திருப்பது தெரிய வந்ததாம். பலரோட மனசுல ஒரு கேள்வி எழலாம், எப்படி இத்தனை ஆயிரம் வருடங்களுக்கும் இந்த கட்டுமானம் உக்கலடைந்து அழிந்து போகாமல் இருக்கின்றது என்பதுதான். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட பண்டைய மனிதர்கள் செல்லுலோஸ் போன்ற ஒரு ரசாயன கட்டமைப்பு கொண்ட கெமிக்கல் காம்பவுண்ட் ஒன்றை இந்த மரப்பலகைகளின் மீது பூசி வைத்துள்ளனர். இதுதான் இந்த மரப்பலகைகள் அழிந்து போகாமல் இருக்க காரணமாகுமா. 2018 நடந்த தொல்லியல் ஆய்வுக்கு பிறகு ஐரோப்பாவின் பல பகுதிகளில் செய்யப்பட்ட ஆய்வில் மொத்தமா 40 வரைக்குமான இது போன்ற கட்டமைப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பண்டைய எகிப்தும் சரி எகிப்தியர்களும் சரி அவர்களோட கண்டுபிடிப்புகள் மூலமும் செயல்பாடுகள் மூலமும் நம்மளை ஆச்சரியப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றனர். அப்படி எகிப்தில் நடத்தப்பட்ட ஒரு தொல்பொருள் ஆய்வின் மூலமாகத்தான் இந்த கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கப்படுகின்றது. போட் கேம் ஆஃப் டெத் என்று சொல்லப்படும் இது செனட் என்று சொல்லப்பட்ட இறப்போடு தொடர்பு கொள்ளும் ஒரு விளையாட்டை விளையாடுவதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டுமாம். இன்றைக்கு 5000 தொடக்கம் 3500 வருடங்களுக்கு முன்னாடியே இறப்போடு தொடர்பு கொள்ள எகிப்தியர்கள் இதனை உருவாக்கி இருக்கின்றார்கள். இரண்டு நபர்கள் விளையாடக்கூடியவாறு வடிவமைக்கப்பட்ட இந்த உபகரணத்துல 30 சதுர பெட்டிகள் வரையப்பட்டுள்ளதோட 10 வரிசைகள் காணப்படுகின்றது. இரண்டு நபர்கள் விளையாடுவதற்காக 5 தாயம் போன்ற பொருட்களை பயன்படுத்த வேண்டுமாம். இதில் வெற்றி பெற 5 தாயங்களையும் ஒரு நபர் கடைசியாக உள்ள சதுர கட்டத்துக்குள் கொண்டு வந்து நிறுத்தி வைக்க வேண்டும். வெற்றி பெறுபவருக்கு ஆன்மாக்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய வழி கிடைக்குமாம். இந்த கண்டுபிடிப்பு துட்டகாமன் கல்லறையிலிருந்து தான் முதலா கண்டுபிடிக்கப்படுகின்றது.
இப்போதைய ஆய்வாளர்களோட நம்பிக்கையின்படி இப்போ நாம ஆவிகளை தொடர்பு கொள்வதற்காக பயன்படுத்தும் ஓஜா போர்ட்கள் இதுல இருந்து தான் உருவாகி இருக்க வேண்டுமாம். பண்டைய எகிப்தியர்கள் இந்த செனட் விளையாட்டை விளையாடியதற்கு ஆதாரமா ராணி நெஃபர்டாரியின் ஓவியம் எகிப்தில் வரையப்பட்டுள்ளது. இப்போ இந்த போர்ட் கேம் ஆஃப் டெத் என்பது எகிப்தின் ரோசிக்ரூசியன் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளதாம். அல்பானியாவோட புகைப்பட கலைஞரான இஸ்மெட் ஸ்மெய்லி என்பவரினால் தான் முத முதல்ல இது கண்டுபிடிக்கப்படுகின்றது. கோசோவ் என்ற நாட்டில் இருக்கக்கூடிய சார் பிளானினா மலை பிரதேசத்துக்கு போனப்போ அங்க வச்சு ஒரு பாறையில் பாதி முழுவதுமாக மூடப்பட்ட நிலையில் ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் காப்பர் மோட்டார் ஒன்றை கண்டுபிடிக்கின்றார். சாதாரண பாறைகளை போல இல்லாம அந்த மோட்டாரை சுற்றி காணப்பட்ட பாறை ரொம்பவே ஒப்பமாக வித்தியாசமாக காணப்பட்டது. அதாவது பாறை ஒன்றை உருக்கி அந்த மோட்டாரின் மேல் ஊற்றி வைத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அது காணப்பட்டதாம். இதுதான் இந்த கண்டுபிடிப்பு பற்றி மேலும் ஆராய்ந்து பார்க்க தூண்டி இருக்கின்றது. அப்படி இந்த பாறையை எப்போ உருவானது என்பது பற்றி கார்பன் டேட்டிங் செய்து பார்த்தப்போ அந்த பாறை 20,000 வருடங்களுக்கு முன்னாடி உருவாகி இருப்பதை ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்கின்றனர். அப்போ இந்த காப்பர் மோட்டார் இந்த பாறை உருவாகும் முதலே பூமியில் காணப்பட்டிருக்க வேண்டும். அதாவது அந்த காப்பர் மோட்டாரை சுற்றி பாறை இயற்கையாகவே உருவாகியுள்ளதாம். அது மட்டுமில்லாம பாறையின் ஒரு பக்கத்தில் 4 சமச்சீரான துளைகள் போடப்பட்டுள்ளது. அப்படி பார்த்தா 20,000 வருடங்களுக்கு முன்னாடி இந்த காப்பர் மோட்டரை யார் பூமியில் பயன்படுத்தினார்கள், பாறையின் மீது அந்த 4 துளைகளும் எப்படி போடப்பட்டது என்பது பூமியோட கடந்த காலம் பற்றிய வரலாற்றை ஆச்சரியமாகவே திரும்பி பார்க்க வைக்கின்றது. இப்போ நீங்க பார்க்குற இந்த தொல்லியல் கண்டுபிடிப்பு நெவாடாவில் இருக்கின்ற ஃபிஷர் கனியோன் என்ற இடத்துல வைத்து கண்டுபிடிக்கப்பட்டதாம். 1917இல் முத முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட இது ஆய்வாளர்களுக்கு ரொம்பவே ஆச்சரியத்தையும் பல கேள்விகளையும் எழுப்பியிருந்தது. அதாவது ஒரு நிலக்கரியின் மீது ஒரு மனித காலின் காலணி தடம் பதிவாகி இருந்தது போல அந்த கண்டுபிடிப்பு காணப்படுகின்றது. அந்த நிலக்கரியை கார்பன் டேட்டிங் செய்து பார்த்தப்போ அது 200 மில்லியன் வருடங்கள், அதாவது 20 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே பதிவான கால்தடமாக இருந்து வந்திருப்பது தெரிய வருகின்றது. உண்மையில் இந்த கண்டுபிடிப்பு பற்றி பலரும் நம்ப மறுத்தாலும் பல்வேறு காலகட்டங்களில் செய்யப்பட்ட ஆய்வுகளில் உண்மையில் இந்த கால்தடம் 13 அளவு கொண்ட காலை வைத்திருக்கும் ஒரு மனிதனின் கால்தடம் என்பதை ஆய்வாளர்கள் உறுதிப்படுத்துகின்றனர். காரணம், அதிநவீன உருப்பெருக்கி மூலம் இந்த கால்தடம் அவதானிக்கப்பட்டப்போ அந்த கால்தடத்தின் விளிம்பு பகுதியில் உள்ள துல்லியமான கோடுகளும் அதன் உட்பக்கம் காணப்படும் நுட்பமான வடிவங்களும் இயற்கையாக உருவாகி இருக்க கண்டிப்பா சாத்தியமில்லாத ஒன்றாகத்தான் இருந்திருக்க வேண்டுமாம். கீசா பிரமிட்டுக்கு முன்னாடி கட்டப்பட்டுள்ள கிரேட் ஃபிங்ஸ் பற்றி எல்லோருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் கிரேட் ஃபிங்ஸோட தலைப்பகுதியில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டதா சொல்லப்படும் ஒரு கண்டுபிடிப்பு ஒரு ரகசிய இடத்துக்கு அழைத்துச் செல்வதா நீண்ட நாளாக சொல்லப்படுகின்றது. அது பற்றி இப்போ பார்க்கலாம். 1798இல் நெப்போலியன் போனபார்ட்ஸ் முதல் முறையாக எகிப்துக்கு வந்தப்போ பிரமிட்டுகளையும் கிரேட் ஃபிங்ஸோட கட்டுமானங்களையும் பார்த்து ஆச்சரியப்படுகின்றார். அப்போ இந்த கட்டுமானம் நிலத்தில் பாதி அளவு புதைக்கப்பட்ட நிலையில் இருந்து வந்ததா. 1987 ஜப்பான் ஆய்வாளர்கள் செய்த ஆய்வின் போது முதலாக கிரேட் ஃபிங்ஸோட தலைப்பகுதியில் ஆரம்பித்து அதன் கீழ்ப்பகுதி வரைக்கும் பல அறைகளுக்கு போவதற்கான பாதையும் ரகசிய அறைகளும் இருப்பதை கண்டுபிடிக்கின்றனர். அதன் பிறகு ஆய்வாளர்கள் மின்காந்த ஒலி அலைகளை அனுப்பி ஆராய்ந்து பார்த்தப்போ கிரேட் ஃபிங்ஸோட கால்களுக்கு கீழ் ஒரு நுழைவாயில் காணப்படுவதையும் கண்டுபிடிக்கின்றனர். இங்கிருந்த 3 டனல்களில் முதலாவது டனல் செங்குத்தாக கீழ்நோக்கி செல்வதோடு அது ஒரு வெறுமையான சேம்பரோட முடிவடைகின்றது. இரண்டாவது டனல் கீசா பிரமிட்டின் முன்வாசல் வரைக்கும் தொடர்ந்து செல்கின்றதாம். மூன்றாவது டனல் எங்கு செல்கின்றது என்பதை சரியாக சொல்ல முடியாமல் இருப்பதாக ஆய்வாளர்களால் சொல்லப்படுகின்றது. கிரேட் ஃபிங்ஸில் சுரங்கங்களும் அறைகளும் கண்டுபிடிக்கப்பட்டது உண்மை என்றாலும் அதற்கான அதிகாரப்பூர்வ ஒப்புதல்கள் எதுவுமே இன்னமும் கொடுக்கப்படவில்லையா. இக்கண்டுபிடிப்பு பற்றி பெரிதான தகவல் எதுவும் மக்களுக்கு இப்போ வரைக்குமே தெரிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.